ரேஷன் கார்டு விவரங்கள் புதுப்பிக்கணுமா, முகவரி மாற்றணுமா? இப்போ முடியாது. ஏன்னா அரசு திடீர்னு புதிய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. முழு விவரங்களை பார்க்கணுமா? வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இது சமயா த்ரீ சிக்ஸ்டி. இன்றைய ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னென்னா, அரசு புதிய கட்டுப்பாடுகளை அறிவிச்சிருக்கு. இதனால் முகவரி மாற்றம், பெயர் நீக்கம், புதிய உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு அரசு வட்டாரத்தில் தகவல் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாவட்டங்களில் தற்போது ரேஷன் கார்டில் எந்தவித மாற்றமும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னென்ன மாற்றம்லாம் பண்ணலாம், செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முகவரி மாற்றம், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, நியூவாக ஒரு ஆட் பண்ணுறது, மெம்பர் ஆட் பண்ணுறது, இல்லை ரிமூவ் பண்ணுறது, புதிய குடும்ப குடும்ப உறுப்பினரை சேர்க்கிறது, இவையெல்லாம் வந்து மேனுவல் வெரிஃபிகேஷன் காரணத்தினால தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னு பார்த்தா, சில இடங்களில் போலி முகவரி, டூப்ளிகேட் கார்டுகள், தவறான பதிவுகள் அதிர்ச்சிக்கு இருக்கு அதிகரிச்சிருக்கு. அதனால் தற்காலிக கட்டுப்பாடு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசு வட்டாரத்தில் பதில் சொல்லியிருக்காங்க. இதனால் இம் என்ன இம்பேக்ட் பீப்புளுக்கு ஆகுது அப்படின்னு, மக்களுக்கு என்ன இம்பேக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சாதாரண குடும்பங்கள் சிரமம் தான். பலர் வேலை காரணமாக வேறு இடத்திற்கு மாறும்பொழுது முகவரி மாற்ற முடியாமல் பிரச்சனை சந்திக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு பெயர் புதுப்பிக்க வேண்டியிருக்கு, இது பாதிப்பு தான். அரசு அதிகாரிகள் சொல்கிறது என்னென்னா, இது தற்காலிகமானது தான், இது கொஞ்ச நாள் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா சோதனை முடிந்ததும் ஆன்லைன் சேவை மீண்டும் தொடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில மாவட்டங்களில் இப்போது இ சேவா மையங்கள் வழியாக மட்டுமே விண்ணப்பிக்க அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைனில் முடியாவிட்டாலும் சிலருக்கு நேரில் மாற்ற செய்ய வழி உண்டு. ஆனால் அனைத்து பதிவுகளுமே வெரிஃபை ஆகும் வரை கடுமையான சரிபார்ப்புக்கு தொடரும். ஏன்னா டூப்ளிகேட் நிறைய இப்போது கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுற அந்த இதுக்காக காசு வாங்குறதுக்காக எல்லாமே வந்து பிரிக்கிறாங்க அப்படின்றதுக்காக சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. இது ஒரு தற்காலிக கட்டுப்பாடு. இது ஒரு அரசின் புது கொள்கையாக இன்னும் தெரியவில்லை. இது தற்காலிக தான் இருக்குமா, இல்லை இப்படியே தான் இருக்குமா அப்படின்ட்டு இது ஒன்றும் தெரியல. இதனால் பலருக்கு நேரடி தாக்கம் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கட்டுப்பாடு நியாயமானதானா, சரிதானா? இது பொ பொதுமக்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கா இல்லையா அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சமியா த்ரீ சிக்ஸ்டியை.